வணக்கம். திருவண்ணாமலை வேளாண் மற்றும் பண்ணை கருவிகள் உற்பத்தி செய்யும் கார்த்திக் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் திரு மனோரஞ்சன் அவர்களை நேர்காணல் செய்ய வந்திருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்
கார்த்திக் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் இந்த நிறுவனம் எத்தனை வருஷமா இயங்குதுங்க ஐயா?
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா இது அப்பா ஸ்டார்ட் பண்ண கம்பெனி. இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஸ்டார்ட் பண்ண கம்பெனி. இது வரைக்கும் அப்பா தான் மெயின்டைன் பண்ணிட்டு வராரு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷமா நானும் அண்ணாவும் அப்பா கூட சேர்ந்து அப்பா ஹெல்ப் பண்ணிட்டு கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கோம் கம்பெனி.
ஐயா, இந்த நிறுவனம் ஆரம்பிக்கும் போது எத்தனை ஊழியரோட ஆரம்பிக்கப்பட்டதுங்க ஐயா?
இது நிறுவனம் ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா அப்பா ஒருத்தர் தான் ஆரம்பிச்சாரு. ஒரு ஆள் மூலயமா ஆரம்பிச்ச கம்பெனி தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கும் மொத்தமாக.
ஐயா, அவர் ஆரம்பிக்கும் போது இது என்ன நிறுவனமா ஆரம்பிச்சாருங்க ஐயா?
ஏன் இது ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஒர்க் ஷாப் தான் வச்சிருந்தாரு, வெல்டிங் ஒர்க் ஷாப் வச்சிருந்தாரு. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா அந்த கிரேன் தெரியுங்களா, கிணத்துல மண் வரங்க இல்லையா, அந்த மாதிரி கிரேன் செஞ்சாரு.
ஆமா.
அப்புறம் மாட்டு வண்டிலாம் செஞ்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நம்ம வீட்லயே rice mill அதெல்லாம் போட்டிருந்தோம். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் மூலயமா அப்புறம் ரோட்டரி மிஷின் செய்ய ஆரம்பித்தோம். ரோட்டரி மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு வருஷமா செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வர வருஷத்து பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சு நம்ம கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி. ஸ்டார்டிங் மாதம் ஒரு மிஷின் ரெண்டு மிஷின் விற்கிறது போயிட்டு இப்போ வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூற்றம்பது மிஷினு கிட்ட டெலிவரி கொடுக்குறோம். அந்த அளவுக்கு கம்பெனி வந்து டெவலப் பண்ணி நல்ல தரமான பொருளாக கொடுத்துட்ருக்கோம்.
ஐயா, உங்க நிறுவனத்துக்கு பொருட்கள்லாம் கொள்முதல் செஞ்சு நீங்களே தயார் செஞ்சு கொடுக்குறீங்களா அல்லது நீங்க வாங்கி விற்பனை மட்டும் செய்றீங்களா?
ஐயா, இங்கே செய்ய வெளியே டெலிவரி கொடுக்குற எல்லா மிஷினுமே சரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இங்கேயே ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குற மிஷின் தான். எல்லா மெட்டீரியல் வாங்கி நம்மளா ஃபுல் ஏ டு Z நம்மளே வெல்டிங் அசம்பிள் பண்ணி பெயிண்டிங் பண்ணி ரன் பண்ணி இங்கே ஃபுல்லாக செக் பண்ணிட்டு டெலிவரி கொடுக்குறோம். ஃபுல் ப்ரொடக்ஷன் யூனிட் இது. நம்ம யாரும் வாங்கி விற்கிற கம்பெனி கிடையாது, நம்மளே இங்கே தயாரிக்கிற கம்பெனி.
ஐயா, இப்போ இந்த தொழிற்சாலை எவ்வளவு பரப்பளவுல இருக்குங்க ஐயா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் சதுரடியில் கட்டியிருக்கோம். இன்னும் சேர்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா அந்த குடோன்லாம் சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் சதுரடி அளவுக்கு இந்த நம்ம கம்பெனி இருக்கு.
ஐயா, உங்க நிறுவனத்துல என்னென்ன வகையான எந்திரங்கள் தயாரிக்கிறீங்க?
ஏன் நம்ம நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ரோட்டரி, மரச்செக்கு, கல்ச்செக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோட்டரிலே மூணு நாலு ஐட்டம் இருக்கு. சும்மா பத்து கேஜிலேருந்து முப்பது கேஜி வரைக்கும் போடுற மிஷினரி இருக்கு. pulverizer இருக்கு, expeller இருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மில்லு இருக்கு, ரைஸ் huller இருக்கு, அந்த மாதிரி ஃபில்டர் இருக்குது, டிகாடிகேட்டர், வேர்க்கடல் உடைக்கிற பொட்டி இருக்குது. நம்ம ரைஸ் மில்லுக்கு தேவையான எல்லா விதமான பொருளும் நம்ம கிட்ட இருக்குது ஐயா. இட்லி மாவு இதே மாதிரி எல்லா மிஷினுமே இருக்குது
ஐயா. இந்த மாதிரி எந்திரங்கள்லாம் பொதுவாக கோயம்புத்தூர்ல தான் விலை குறைவு, இந்த பகுதியில் விலை அதிகம்னு சொல்லுவாங்க. உங்கள் நிறுவனத்தை ஒப்பிடும்போது, கோயம்புத்தூர் பொருட்களை ஒப்பிடும்போது நீங்க என்ன விலையில் தரீங்க ஐயா?
ஐயா? கோயம்புத்தூரோட நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு இங்கே ரேட்டு கம்மியாக இருக்கும் ஐயா. எல்லாமே ப்ரொடக்ஷன் எல்லாமே ஏ டு Z நம்மளே பண்றதால ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு கம்மியாக இருக்கும். ரோட்டரிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ரோட் ரேட்டு கம்மியாக கிடைக்கும். மற்ற மிஷினரி ரேட்டெல்லாம் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் ரேட்டு கம்மியாக கிடைக்கும் ஐயா.
ஐயா, இதே போல பண்ணை மற்றும் வேளாண் எந்திரங்கள் தயாரிக்கக்கூடிய மற்ற நிறுவனங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வேறுபாடுங்க ஐயா?
ஐயா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு எல்லா மாவட்டத்திலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இருக்கிறதே எல்லாரை விட டிஃப்ரெண்ட்டாக நல்ல குவாலிட்டி மெட்டீரியலாக போட்டு கம்மியான ப்ரைஸுக்கு கொடுக்குறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே நம்மளே செய்கிறோம், ஏ டு Z நம்மளே செய்கிறதால கம்மியான ப்ரைஸுக்கு கொடுக்க முடியுது. நிறைய அட்வான்ஸ் உள்ள புகுத்தி இருக்கும். அதனால தான் நம்மளோட மிஷின் பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் லைக் பண்ணிட்டு நிறைய நிறைய ஆர்டர் வருது, நிறைய டெலிவரி எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். இயற்கையாக பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி மிஷின் கிட்ட கொடுக்குறோம். எதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நிறைய அட்வான்ஸ் உள்ள புகுத்திருக்கோம். நான் உங்களுக்கு மிஷினரி காமிக்கும் போது என்னென்ன அட்வான்ஸாக பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன்.
ஐயா, இப்போ இந்த எந்திரங்களுக்கு தேவையான மூலப்பொருட்கள், அதாவது இரும்பு பொருட்கள் ஆகட்டும் இல்லை மோட்டார் ஆகட்டும், இதெல்லாம் நீங்களே உற்பத்தி பண்ணுறீங்களா இல்லை அதெல்லாம் வெளியே வாங்கி கொடுத்துருக்கீங்க?
மோட்ரு மட்டும் பார்த்தீங்கன்னா வெளியே வாங்கிப்போம். எல்லாம் எந்த கம்பெனி கஸ்டமர் எந்த கம்பெனி மோட்ரு கேட்டாலும் Suguna, Crompton, Siemens, Kirloskar, A B B, Texmo எந்த கம்பெனி கஸ்டமர் மோட்ரு கேட்டாலும் கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன மோட்டர் விருப்பப்படுறாங்களோ அந்த மோட்டர் வாங்கி கொடுத்துருவோம். மீதி எல்லா பொருளும் நம்மளே வாங்குறதுதான். மூலப்பொருள் மட்டும் வாங்கிப்போம். இரும்பு, எஸ்எஸ் எல்லாம் வாங்கி நம்மளே வெல்டிங் பண்ணி பஃபிங் பண்ணி பெயிண்டிங் வரைக்கும் நம்மளே தான் பண்ணுறோம் எல்லாமே. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேராகவே வாங்கிக்கலாம். அதர் ஸ்டேட்டு கேரளா, ஆந்திரா அந்த மாதிரிலாம் அங்கங்கே நம்ம டீலர் இருக்காங்க. அவங்க மூலமாக அப்ரோச் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை எங்களை அப்ரோச் பண்ணிக்கலாம்னா நான் அவங்க மூலயமா மிஷினரி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஐயா, உங்கள் எந்திரங்களுக்கு வாரண்டி ஏதாவது தரீங்களா அல்லது?
ஆ இருக்கு ஐயா, ஒரு வருஷம் இருக்கு வாரண்டி. நம்ம கிட்ட வாங்குற எல்லா விதமான மிஷினும் இருக்கும். மிஷினு மோட்டர் எல்லாத்துக்கும் ஒரு வருஷம் வாரண்டி கேரண்டி இருக்குது. ஒரு வருஷத்துக்குள்ள எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நம்மளே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். சப்போஸ் எதனா பொருள் கிராஷ் ஆனாலும், தெரியாம ஓட்டி உரல் உலக்கெல்லாம் கிராஷ் ஆனாலும் புதுசா மாத்தி கொடுத்துருவோம் ஐயா. ஷாப்ட்டுக்கு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டி கேரண்டி இருக்கு. அஞ்சு வருஷத்துக்குள்ள அந்த ஷாப்ட்டு உடஞ்சாலும் இல்லை காடி எதாவது ஆயிட்டாலும் நம்மளே ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம்
ஐயா, சில எந்திரங்களோட உதிரி பாகங்கள் வந்து வெளியே சந்தையில கிடைக்காது. திடீர்னு ஏதோ ஒரு இடத்துல உடைந்துட்டா அதோட எந்த பாகம் கிடைக்காம புதுசாக வாங்குற ஒரு சூழல் இருக்கு. நம்ம தயாரிப்பு பொறுத்த வரைக்கும் எப்படிங்க?
ஐயா? இது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா hundred percentage food graded material தான் யூஸ் பண்ணுறோம். அதனால எந்த நைன்டி நைன் பர்சன்டேஜ் எந்த ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த ஒன் பர்சன்டேஜ் ப்ராப்ளத்துக்கும் நாங்கள் ஒரு வருஷம் வாரண்டி கேரண்டி கொடுத்துறோம். ஒன் பர்சன்டேஜ் ஆஃப் ப்ராப்ளம் தான் வரும் மிஷினரியில் வந்தால், அதுக்கும் நாங்கள் வாரண்டி கேரண்டி ஒரு வருஷம் கொடுத்துட்றோம். அதை ரெடி பண்ணிக்கலாம், நம்ம மாற்றி கொடுத்துருவோம், இல்லை நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் ஏதாவது கிராஷ் ஆகியிருந்தா.
வேற எந்த கம்பெனியும் தரமாட்டாங்க, நம்ம கொடுக்குறோம்.
ஐயா, உங்கள் எந்திரங்கள் இந்தியா மட்டும்தானா அல்ல வெளிநாடுகளும் ஏற்றுமதி செய்றீங்களா ஐயா?
ஐயா, நான் வெளிநாடுக்கும் நம்ம மிஷினரி போயிருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கல, நம்ம கிட்ட வாங்கி டீலர் அப்ரோச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளா கொடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக கொடுத்துருக்கோம், டைரக்டாகவே கொடுத்துருக்கோம். டீலர் இல்லாத டைம்ல ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நம்ம பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானு, டெல்லி, அப்புறம் பஞ்சாப்லேயும் மிஷின் கொடுத்துருக்கோம். கோவாவில் நிறைய மிஷின் ஓடுது. அந்தமான் நிக்கோபார் தீவுலையும் ஒரு மிஷினரி கொடுத்துருக்கோம்.
ஐயா, இப்போ கோயம்புத்தூர் எடுத்துட்டோம்னா அது ஒரு தொழில் தொழிற்சாலை நகரம். அங்கே ஒரு எந்திர தேவையான எல்லா மூலப்பொருட்களும் உதிரி பாகங்களும் அங்கே கிடைக்கும். அதனால அங்கே வந்து ஒரு உற்பத்திங்கிறது எளிதாக இருக்கு. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்து வெறும் வேளாண்மை மட்டுமே அடிப்படையாக கொண்ட மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இவ்வளோ பெரிய ஒரு நிறுவனத்தை தொடங்கி இதுக்கு உதிரி பாகங்கள்லாம் கொள்முதல் செஞ்சு இதை ஒரு எந்திரமா தயாரித்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுங்களா?
நீங்க கேட்கறது கரெக்ட் தான். இருந்தாலும் அதே விலைக்கு வாங்கிட்டு வந்து அதோட மூலப்பொருள் எந்த இடத்துல நல்ல மூலப்பொருள் கிடைக்குமோ அந்த மூலப்பொருள் கரெக்டாக தேடி கண்டுபிடிச்சி வாங்கி கரெக்டான ப்ரைஸ்னா ஒரு மிஷினரிக்கு ஒரு ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு லாபம் கிடைச்சா போதுன்ற அளவுக்கு தான் நாங்கள் வித்துட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு நிறைய மிஷினரி கொடுக்க தான் பார்ப்போமே தவிர நிறைய மிஷின் விற்று கம்மியான லாபம், அதாவது புரியுதுங்களா? ஒரு மிஷினுக்காக அதிக லாபம் வச்சு விற்கிறது இல்லை, நிறைய மிஷின் விற்று அதுல ஒரு மிஷின் கொஞ்சம் கொஞ்சம் லாபம் வச்சு விற்கிறதால தான் நம்ம கம்பெனி இவ்வளவு பெரிய கம்பெனியா உருவாயிருக்கு.
ஐயா, நடுவில் இந்த கொரோனா ஊரடங்குனால ஏகப்பட்ட தொழில்கள் முடங்கி போச்சு. அந்த நேரத்தை நீங்க எப்படி சமாளிச்சிங்க?
அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் ஸ்டாக் வச்சிருந்தோம், ஓரளவுக்கு மெட்டீரியல் வச்சிருந்தோம். ஆனால் கஸ்ட ஆர்டர் நிறைய வந்துட்டு இருந்துச்சு, என்னால் டெலிவரி மட்டும் கொடுக்க முடியல. மிஷின்லாம் ஆர்டர் வந்துருச்சு, மிஷின் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தோம், டெலிவரி மட்டும் கொடுக்க முடியாத சுச்சுவேஷன் இருந்துச்சு. கொரோனா கொஞ்சம் ஊரடங்கு தளர்ந்ததும் டெலிவரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
கொரோனா காலத்துல நிறைய தொழிற்சாலைகள் மூடிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தொழில் நலிவடைஞ்சு போயிடுச்சு. அந்த நேரத்தை உங்களோட வணிக வாய்ப்பு எப்படி இருந்ததுங்க?
கொஞ்சம் டல்லாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஓரளவுக்கு நம்ம கம்பெனி ஓரளவுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம் நிறைய பேர் தெரிய ஆரம்பிச்சதால ஆர்டர் எதுவும் குறையாம இருந்துச்சு நமக்கு. கொரோனா முடிஞ்சதும் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் நிறைய கஸ்டமர். அப்போதான் எனக்கு ஆர்டர் கொரோனா லாக்டவுன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆர்டர் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்து ஊர்லயே சொந்த தொழில் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பன்னெண்டு பதிமூணு கஸ்டமர் கிட்ட வெளிநாட்டுல இருந்து வந்து நம்ம கிட்ட மிஷினரி வாங்கி இங்கே சொந்தமா தொழில் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொரோனா ஊரடங்கால ஆர்டர் அதிகமாக தான் ஆச்சு. கொரோனா ஊரடங்கு முடிஞ்சதும் ஊரடங்கின் போது ஒரு ஒரு கொஞ்சம் டல்லா இருந்துச்சு.
ஐயா, இப்போ உங்ககிட்ட ஒரு எந்திரம் வாங்கினோம்னா அதை நீங்க தயாரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து முன்பணம் செலுத்தி அதை புக் பண்ணணுமா, அல்லது நேரடியாக வந்து பணத்தை கட்டி வாங்கிட்டு போயிடலாங்களா?
ஐயா, அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஸ்டாக் இருந்துச்சுன்னா நீங்கள் நேரடியாக பணத்தை கட்டி வாங்கிக்கலாம். ஸ்டாக் இல்லை அப்படின்னா நீங்கள் முன் பணம் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் கட்டினா கூட போதும். நீங்கள் சொல்கிற டேட்டில் டெலிவரி கொடுத்துருவோம். த்ரீ ஃபோர் டேஸ்க்குள்ளேயே கொடுத்துருவோம். டெலிவரி எப்போ பேமெண்ட்டு பேலன்ஸ் பேமெண்ட்டு கொடுத்துட்டு எடுத்துக்கலாம்.
ஐயா, உங்ககிட்ட என்னென்ன மாதிரி எந்திரங்கள் இருக்குங்க ஐயா?
ஏன் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வகையான எந்திரங்கள் இருக்குது. ரோட்டரி, கல்ச்செக்கு, மரச்செக்கு, டிகாடிகேட்டரில் பார்த்தீங்கன்னா உறிஞ்சுற பொட்டி, ஊத்துற பொட்டி ரெண்டு இருக்குது. அப்புறம் ரைஸ் huller இருக்குது. இட்லி மாவு மிஷின் இருக்குது. இட்லி மாவு மிஷின்லேயே ரெண்டு டைப் இருக்குது. டில்ட்டிங் மெத்தட், grinder டைப் ஒன்று இருக்குது, நார்மல் மிஷினரியும் இருக்குது. pulverizer இருக்குது. பல்வரைசரில் நம்மக்கிட்ட ரெண்டு மூணு டைப் இருக்குது. சிங்கிள் கட்ரு, டபுள் கட்ரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிலே கார்ன்ஃப்ளவர் அரைக்கிற மாவு மிஷினரியும் இருக்குது. அப்புறம் ஃபில்டர் இருக்குது. ஃபில்டர்லேயும் ரெண்டு டைப் இருக்குது, ரெண்டு மூணு டைப் இருக்குது. Six six inch, eight inch, twelve inch வரைக்கும் வச்சுருக்கோம், அதுவும் இருக்குது. மரச்செக்கிலே பார்த்தீங்கன்னா நார்மல் அந்த காலத்தில் பண்ணுற மரச்செக்கும் இருக்குது. அதான் மேனுவலாக கையில் தள்ளி விடுற மாதிரி இருக்குது, அதில் ஆட்டோமேட்டிக்கும் இருக்குது நம்மக்கிட்ட. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா expeller இருக்குது. expeller தேங்காய்க்கு மட்டும் யூஸ் பண்ணுவாங்க நிறைய பேர். அதை வேர்க்கடலையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் தேங்காய்க்கும் நல்லா இருக்கும். எக்ஸ்பெல்லரும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சீட் கேக் க்ரஷர், அதாவது புண்ணாக்கு தூளாக்குற மிஷினரியும் இருக்குது நம்மக்கிட்ட. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மில் இருக்குது, பிளேட் டைப் மிஷின் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா fridge டைப் pulverizer இருக்குது. வீட்லேயே இப்போ grinder வீட்டுக்கு வாங்குறோம் இல்லைங்களா, grinder மிக்ஸ், அந்த மாதிரி பல்வரைசரும் வீட்டுக்கே வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு பர் ஹவருக்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ நாலு கிலோ போடுற மாதிரி மிஷினரி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில்லி கட்டர் இருக்குது. மிளகாவை பார்த்தீங்கன்னா தூளாக்குற மிஷினரி இருக்குது. அப்புறம் எக்ஸ்பிளர்லேயே இன்னொரு டைப் இருக்குது, சிக்ஸ்டீன் பட்டி புதுசாக இப்போ பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸ்பிளர்லேயே சின்னதாக இருக்கும், அவுட்புட் நல்லா இருக்குது. பெரிய மிஷின் வாங்கி என்ன அவுட்புட் வருதோ இது சின்ன மிஷின்லேயே அந்த அளவுக்கு அவுட்புட் வரும். சிக்ஸ்டீன் பட்டி எக்ஸ்பிளர் மிஷினரி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்து தோல் உரிக்கிற மிஷினரி இருக்குது, உளுந்து உழைச்சி கொடுக்குற மிஷினரி, ரெண்டு மிஷினரி இருக்குது. அந்த ரெண்டு மிஷினுமே நம்ம கிட்ட இருக்கு. கரும்பு ஜூஸ் மிஷினரி இருக்கு. கரும்பு ஜூஸ்ல நம்ம வண்டியில வச்சுட்டு போய் தள்ளிட்டு போற அந்த மாதிரி மிஷினரி இருக்குது. இன்ஜின் டைப் மிஷினரி இருக்கு. இந்த எல்லா விதமான மிஷினரியும் பார்த்தீங்கன்னா நம்மளே தான் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறோம். அதனால ரேட்டு கரெக்டான ரேட் இருக்கும். நீங்கள் வெளியே விசாரிக்கிறத விட க இங்கே கரெக்டான ரேட் இருக்கும்.
ஐயா, உங்க எந்திரங்கள் எல்லாம் பார்க்கலாங்களா?
ஆ வாங்க ஐயா, காமிக்கிறேன் வாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற மிஷினரி பார்த்தீங்கன்னா மரச்செக்கு மிஷினு, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின். இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி மோட்டரில் இயங்கக்கூடிய மிஷின். ஏன்னா இது ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோ வரைக்கும் ஓடும். நாற்பது நிமிஷத்துல ஒரு செட்டு முடிஞ்சிடும். முப்பது கிலோ வரைக்கும் ஓடும். இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மரச்செக்கு மிஷின். அடுத்து நம்ம பார்க்க போகிற மிஷின் பார்த்தீங்கன்னா ரோட்டரி மிஷின். இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோ கெப்பாசிட்டி கொண்டது. இது வந்து பத்து ஹெச்பி மோட்டர் தேவை இதுக்கு. ஒரு ஒரு செட்டும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். இது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது கிலோ வரைக்கும் ஆட்டி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டரி மிஷின். இது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கெப்பாசிட்டி கொண்டது. ஏழு ஹெச்பி மோட்டரில் இயங்கக்கூடிய மிஷின் இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவருக்கு அறுபது கிலோ, ஐம்பது டு அறுபது கிலோ வரைக்கும் அவுட்புட் எடுத்துக்கலாம். இது ஏழு ஹெச்பியில் ஓடக்கூடிய மிஷின்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டரிலே இருக்கிற பெரிய மிஷின். இது வந்து முப்பது கிலோ வரைக்கும் போட்டுக்கலாம். இதுக்கு எத்தனை ஹெச்பி மோட்டர்னா பன்னெண்டு ஹெச்பி மோட்டர் போடணும். பன்னெண்டு ஹெச்பி மோட்டர் போட்டிங்கன்னா ஒரு ஒரு செட்டுக்கு முப்பது கிலோ வரைக்கும் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு தொண்ணூறு கிலோ வரைக்கும் இதில் அவுட்புட் எடுத்துக்கலாம். இருக்கிறதுலே பெரிய மிஷின் ரோட்டரி மிஷின் இது.
இது வந்து பாத்தீங்கன்னா வேக்யூம் கம் pulverizer. இது வந்து மக்காச்சோளத்துக்கு வந்து ஸ்பெஷல். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பழைய டைப்ல பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கூடை இருக்கும், அது மேல எடுத்து கொட்டணும். இப்பெல்லாம் வந்து அந்த மாதிரி கிடையாது. பையுக்குள்ள மக்காச்சோளம். இங்க பாத்தீங்கன்னா மக்காச்சோளம் அதுவே வந்து பாத்தீங்கன்னா வேக்யூம் வழியா இழுத்துக்கும், அதுவே இழுத்து அரைச்சு கொடுக்கும். உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டு பா காமிக்கிறேன் பாருங்க. ம் போடு மச்சி. சார் இது பாத்தீங்கன்னா single phase three H P motor, company motor தான். த்ரீ ஹெச்பி மோட்ரு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா pulverizer டைப், சைக்ளோன் டைப். இது வந்து இது வந்து பாத்தீங்கன்னாக்கா மணிக்கு இரநூறு கிலோ, இரநூறுல இருந்து முந்நூறு கிலோ வரைக்கும் மக்காச்சோளம் மக்காச்சோளம் அரைச்சி தரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க மக்காச்சோளத்திலே வந்து சின்ன மக்காச்சோளம் இருக்கு, சோளம் இருக்கு, அதெல்லாம் எல்லாமே போட்டு அரைச்சிக்கலாம். இதுல நீங்க ரேஷன் அரிசி கூட போட்டு இதுலயே அரைச்சிக்கலாம். நைஸுக்கு தேவையான மாதிரி ஜல்லடை இருக்கு, ஜல்லடை உள்ள மாத்திக்கலாம். இது பாத்தீங்கன்னா pulverizer, single phase three H P pulverizer. Single பேஸ்ல வந்து ஓடும். இது வந்து சிங்கிள் பேஸ்ல ரன் ஆகும். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சிங்கிள் சாம்பர், ஒரே சாம்பர் தான் இருக்கு. இதுல வந்து போடு போட்டு போதும்.
இது வந்து பாத்தீங்கன்னா pulverizer டைப்பு. இதுல வந்து நீங்க மஞ்சத்தூள் அரைச்சிக்கலாம், கேழ்வரகு, கம்பு, சோளம் எல்லாமே அரைச்சிக்கலாம். இது வந்து சிங்கிள் பேஸ்லேயே ஓடும். சிங்கிள் பேஸ் த்ரீ ஹெச்பியில் இருக்கு, சிங்கிள் பேஸ் ஃபைவ் ஹெச்பியில் இருக்கு. த்ரீ பேஸ்ல வேணும்னாலும் த்ரீ பேஸ்ல த்ரீ ஹெச்பியில் இருக்கு, ஃபைவ் ஹெச்பியில் இருக்கு, டென் ஹெச்பியில் இருக்கு. இது வந்து கெப்பாசிட்டி ஒரு மணி நேரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மிஷின் சின்ன மிஷின் வந்து இருபது கிலோ இருபத்தஞ்சு கிலோ தான் அரைக்கும். இதுலேயே கெப்பாசிட்டி வேற வேற டைப்ல இருக்கு. நம்ம கிட்ட ஐம்பது கிலோ, நூறு கிலோ, நூத்தம்பது கிலோன்ற டைப்ல கூட நம்ம செய்யறோம். ஏழு ஹெச்பி பத்து ஹெச்பி மோட்டர் போட்டு த்ரீ பேஸ்ல நம்ம செஞ்சு தரோம். இந்த டைப் இந்த டைப் பாத்தீங்கன்னா நெல் குத்துற மிஷின். இது வந்து புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி எல்லாமே இந்த மிஷின்ல குத்திக்கலாம். நீங்க வந்து மேல வந்து அரிசி நெல் போட்டீங்கன்னா இந்த வழியா வந்து கல்லுலாம் ஜலிச்சு கீழே போயிடும். இது வழியா வந்து அரிசி வந்து இதுல வந்து இந்த சிலிண்டர் வழியா நெல்லு குத்தி இது வழியா சிறிய நொய்யி, முழு அரிசி, அதை விட அரை நொய்யி இதுல வந்துடும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தவிடு வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா நெல்லு குத்துற மிஷினு. இது பத்து ஹெச்பி, ஏழு ஹெச்பி, த்ரீ பேஸ் கரண்ட்ல ஓடும். இது சைனா இம்போர்ட்டட் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா முழு நெல்லு இதுல போட்டீங்கன்னா இது வந்து எலிவேட்டர். இது எலிவேட்டருக்கு தனி மோட்ரு, ஒரு ஹெச்பி மோட்ரு தனியா இது இழுத்து எலிவேட்டரு இங்க மேல போயிடும் நெல்லு. இது வழியா பண்ணா இங்க டீஸ்டோனர் இருக்கு. அதாவது வந்து கல்லு தனியா பிரிச்சு கொடுத்துரும். கல்லோ தண்டு ஏதாவது வந்து காயின் இருந்தாலோ ஆணி இருந்தாலோ கூட தனியா பிரிச்சு கொடுத்துரும். இங்க வந்து பாரு, இது வழியா தனியா பிரிச்சு கொடுத்துரும். இதுக்குள்ள இதுக்குள்ளதான் வந்து அந்த அரிசி உள்ள போகும். இதுக்குள்ள சிலிண்டர் இருக்கு. இதுக்குள்ள போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா சிலிண்டருக்குள்ள முழுசா அரிசி அரைச்சிட்டு இங்க வந்து வெளியே வந்துடும். வெளியே வந்ததுக்கு அப்புறம் இதுல இருந்து ஃபுல்லா ஜலிச்சு சிறிய சின்ன நொய்யி தனி, முழு அரிசி தனி, பாதி பாதி நொய்யி தனியா வந்துடும். அது பாத்தீங்கன்னா அந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தவிடு தனியா வந்துடும். இது வந்து மணிக்கு வந்து முந்நூறுல இருந்து முன்னூத்தி ஐம்பது கிலோ நெல்லு குத்துங்க. இது பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, நீங்க வந்து எந்த அரிசியானாலும் இதுல குத்திக்கலாம். இது five H P double stage pulverizer. இது சிங்கிள் பேஸ்லயும் இருக்கு, த்ரீ பேஸ்லயும் இருக்கு. இது வந்து மணிக்கு வந்து ஐம்பது கிலோ அரைக்கும். கேழ்வரகு, கம்பு, சோளம் எல்லாமே போட்டு இதில் அரைச்சிக்கலாம். இது வந்து உங்களுக்கு நைஸ் வந்து ஜலடை இருக்கு. இதுல ஜலடை அதுக்கேற்ற மாதிரி ஜலடை போட்டீங்கன்னா நைஸ் கிடைச்சிரும். ஒன்னாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர் ஜலடை இருக்கு. இந்த ஜலடை வந்து உங்களுக்கு சைஸ் மக்காச்சோளம் இந்த சைஸ் போடலாம், கேழ்வரகு, கம்பு, ரேஷன் அரிசி இந்த சைஸ் போடலான்ற மாதிரி ஜலடையும் கொடுத்துருவோம். ஏழு விதமா ஜலடை கொடுத்துருவோம். இது வந்து சிங்கிள் பேஸ்லேயே ஓடும், த்ரீ பேஸ்லேயும் ஓடும். நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்டீல்லே பண்றோம். இது ஸ்டீல்லே இருக்கு, இரும்புல இருக்கு. ஸ்டீல்ல வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், ஏன்னா துரு பிடிக்காது. இரும்புனா கொஞ்சம் துரு பிடிக்கிற சான்ஸ் இருக்கு. அதனால ஸ்டீல்ல வந்து நல்லா இருக்கும் மிஷின். இது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் பேஸ்ல டபுள் சேம்பர் pulverizer. இது வந்து இது எதுக்கு கொடுத்துருக்கோம்னா இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு மஞ்சள் இருக்குன்னா மஞ்சள் பெரிய பெரிய பொருளா எதுனா இருந்தா இது வழியா போட்டுக்கலாம். இது வழியா போட்டுனா இதுல அரைச்சு கொடுத்துரும். அரைச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் எடுத்து பின்னாடி போட்டீங்கன்னாக்கா இன்னும் நைஸ் கிடைச்சிடும். இது வந்து டபுள் ஸ்டேஜ் பல்வரைசர்னு சொல்லுவாங்க. டபுள் ஸ்டேஜ் அதாவது வந்து ஒரே மிஷின்ல ரெண்டு டைம் அரைக்கும். இது வந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு, சென்சாரு எல்லாம் இருக்கு. பொருள் வந்து நம்ம ஒரு ஒரு பொருள் போட்டதுக்கு அப்புறம் தான் ஆன் ஆகும். பொருள் வந்து நின்னதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா வந்து கட் ஆயிடும் இந்த மிஷின் வந்து. இது வந்து சிங்கிள் பேஸ்ல இருக்கு, த்ரீ பேஸ்ல இருக்கு, அவைலபிள் இருக்கு. இது வந்து த்ரீ ஹெச்பி சிங்கிள் பேஸ் இந்த மிஷின். இது வந்து பாக்ஸ் டைப் pulverizer இல்லைன்னா fridge டைப் pulverizer சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து சிங்கிள் ஹெச்பி, அதாவது வந்து வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாங்க. fridge மாதிரி தான் இருக்கும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா சின்ன வீட்டுக்கு வந்து மக்காச்சோளம் இருக்கு, இல்ல கேழ்வரகு இருக்கு, கம்பு இருக்கு, சோளம் இருக்குன்னு வச்சுங்களேன், வீட்லயே நீங்க அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வீட்லயே நீங்க அன்னன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சிங்கிள் சேம்பர், சிங்கிள் சேம்பரு ஜல்லடை தேவையான தேவையான நைஸுக்கு வந்து ஜல்லடை போட்டுக்கலாம். ஜல்லடை எங்க இருக்கு? உங்களுக்கு எந்த எந்த டைப்ல வந்து உங்களுக்கு நைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஜல்லடை நீங்க மாத்திக்கலாம். இப்போ நான் ஒரு சாம்பிளுக்கு ஒன்று அரைச்சி காமிக்கிறேன்.
இது வந்து ஃபுல் சென்சார். இது வந்து அரிசி கொண்டதுக்கு அப்புறம் தான் மூவ் ஆகுமே. இல்ல ஆஃப் ஆயிடும். இப்போ சப்போஸ் நம்ம வந்து ஓடிட்டே இருக்கும்போது சின்ன குழந்தைங்க யாராவது வந்து ஈத்துட்டாங்கன்னா ஆஃப் ஆயிடும். ஃபுல் சென்சார் மூட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆயிடும். இது வந்து டெகாடிகேட்டர். இது சிங்கிள் பேஸ்ல த்ரீ ஹெச்பி மோட்டர்ல ரன் ஆகும், த்ரீ பேஸ்ல த்ரீ ஹெச்பி மோட்டர்லும் ரன் ஆகும், ஃபைவ் ஹெச்பி இருக்கு. இது வந்து மணிக்கு வந்து முந்நூறுல இருந்து நானூறு கிலோ. இதுல வந்து நீங்க மேல வந்து முழு கடையில போட்டீங்கன்னா இதுக்குள்ள ரன் ஆயிட்டு உடச்சி தொழும்பு ஒரு பக்கம் போயிடும், தனியா வந்து முழு பருப்பு ஒரு பக்கம் வந்துடும், அரைப்பருப்பு ஒரு பக்கம் வரும், கல்லு மண்ணு தனியா வந்துடும். இது வந்து மூவபிள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும் தான். இன்னைக்கு இங்க இங்க உடச்சிக்கலாம், நாளைக்கு அங்க தூரம் எடுத்து போயிட்டு உடச்சிக்கலாம். இது வந்து ஒரே இடத்துல பிக்ஸ் பண்ண போறீங்கன்னாக்கா வீல் எடுத்துட்டீங்கன்னா ஒரே டைம் ஒரே இடத்துல இருக்கும், பிக்ஸா வந்து ஒரே இடத்துல இருக்கும். இது வந்து சிங்கிள் பேஸ்ல இருக்கு, நீங்க எனி டைம் உடைக்கிற மாதிரி இருக்கு. இதுக்கு உள்ளே வந்து ஷேக்கர் இருக்கு, இதுவே ஜலிச்சு கொடுத்துரும். நம்ம வந்து பயிர் வந்து ஒரு நிலத்துக்கு போட போறோம்னாக்கா இதுல ஜல்லடை வந்து வேற வேற ஜல்லடை இருக்கும், மூணு ஜல்லடை, மூணு ஜல்லடையும் கொடுத்துரும். காணைக்கு ஒரு ஜல்லடை கொடுத்துரும். அதாவது வந்து chekku ஆட்டுறதுக்குன்னு ஒரு தனி ஜல்லடை இருக்கு. நம்ம வந்து பயிருக்கு போட போறோம்னா அதுக்கு தனி ஜல்லடை இருக்கு. ஆந்திரா பருப்பு இருக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய பருப்பு ஹைபிரிட் பருப்பு இருக்குனாக்கா அதுக்கும் ஜல்லடை தனித்தனியா இருக்கு. அதுவும் நாங்க அவைலபிள், அதுவும் கொடுத்துருவோம். நீங்க அந்த இது வந்து பாத்தீங்கன்னா இதுவே உள்ளே ஜலிச்சு கொடுத்துரும். இதுல ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா உள்ளே ஜலிச்சு கொடுத்துரும். இது ஃபுல்லா எந்த ஒரு வேலையும் செய்ய தேவையில்ல. மேல நீங்க கடையில கொண்டாலே தொழும்பு ஒரு பக்கமா, முழு பருப்பு ஒரு பக்கம், அரைப்பருப்பு ஒரு பக்கம், கல்லு மண் ஒரு பக்கம் தந்துடும் இந்த மிஷின்.
இது டெகாரிகேட்டரு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா மேல நம்ம வந்து இது கடலை உடைக்கிற பொட்டி. இது வந்து உறிஞ்சி பொட்டி சொல்லுவாங்க. இது இது வந்து உறிஞ்சி பொட்டி. நம்மகிட்ட உறிஞ்சி பொட்டி இருக்கு, ஊதுற பொட்டி இருக்கு. இது ஒன்றரை அடி பொட்டி. இது வந்து மூணு ஹெச்பில ஓடும், ஃபைவ் ஹெச்பிலையும் ஓடும், சிங்கிள் பேஸ்லயும் ஓடும், த்ரீ பேஸ்லயும் ஓடும். இது மேல நீங்க கடலையை கொட்டினீங்கன்னா இது வந்து உள்ளோ இது வழியா தொழும்பு வந்துடும். பேக் சைட்ல தொழும்பு வந்துடும். முன்பக்கம் வந்து பாத்தீங்கன்னா முழு பருப்பு, அரைப்பருப்பு, கல் மண்ணு எல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் வரும். இது வந்து மணிக்கு வந்து பத்து மூட்டை வரைக்கும், அதாவது ஐநூறு கிலோ. இதுல வந்து தனியா இல்லை எனக்கு தனியா ஜலிச்சு தரணும்னா இதுக்கேற்ற ஷேக்கர் நாங்க ரெடி பண்றோம். மூணுக்கு ஆறு, மூணுக்கு அஞ்சு அந்த மாதிரி ஷேக்கர் ரெடி பண்றோம். ஷேக்கர் ரெடி பண்ணி தந்துடும், அதுக்கு தனி சார்ஜ் ஆகும். இது உளுந்து தோல் உருகிற மிஷினு. இது வந்து கருப்பு உளுந்த வெள்ளையாக்கி கொடுக்குற மிஷின். இதுல த்ரீ ஹெச்பில இருக்கு, ஃபைவ் ஹெச்பில இருக்கு, ஏழரை ஹெச்பில இருக்கு. கெப்பாசிட்டி வந்து பாத்தீங்கன்னா இரநூறு கிலோல இருக்கு, முந்நூறு கிலோல இருக்கு, ஐநூறு கிலோல இருக்கு. இது சிங்கிள் பேஸ்லயும் ஓடும், த்ரீ பேஸ்லயும் ஓடும். இது வந்து உளுந்த வந்து தோல் உருகிறதுக்கு முன்னாடி சில ப்ரொசீஜர்லாம் இருக்கு. எண்ணெய் தடவி அதை வெயில்ல காய வைக்கிற ப்ரொசீஜர் ஒண்ணு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தண்ணியில ஊற வச்சு அது வந்து எடுத்து காய வைக்கிற ப்ரொசீஜர் இருக்கு. அது பதம் கரெக்டா பார்த்தா மட்டும்தான் அந்த மிஷின்ல வந்து நீங்க வந்து உளுந்து தோல் உரிக்கிறது வந்து சக்சஸ் பண்ண முடியும். அது நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் எடுக்கணும். ட்ரைனிங் எடுத்துட்டு தான் இந்த மிஷின் நீங்க வாங்கிட்டு ரன் பண்ண முடியும். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மிஷின்ல ஃபர்ஸ்ட் ஒரு உளு உளுந்து கருப்பு உளுந்து எடுத்து இதுல போட்டீங்கன்னா அந்த உளுந்தை வந்து சின்ன சின்னதா உடைச்சி தரும். உடைச்சி தந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து நூறு கிலோவுக்கு நூறு எம்எல் அப்படின்ற மாதிரி எண்ணெய் தடவி நல்லா சுத்தமா தடவி அது வெயில்ல காய வச்சீங்கன்னா, வெயில்ல காய வச்சதுக்கு அப்புறம் சின்ன சின்னதா வெடிப்பு வரும். வெடிப்பு வந்ததுக்கு அப்புறம் அதை கையில எடுத்து நசுக்கி பாத்தீங்கன்னா தனியா தோல் உரியும். அதுக்கப்புறம் தான் இந்த மிஷின்ல எடுத்து போடணும். இந்த மிஷின்ல எடுத்து போட்டதுக்கு அப்புறம் அது வந்து மிஷின் இது இதுக்குள்ள அது எல்லாமே தோல் வந்து தனியா அரைச்சிட்டு முழு உளுந்து இது வழியா வந்து ஜலிச்சு இது ஜலிச்சு தனியா கொடுத்துரும் உங்களுக்கு. இதுல கல்லு தனியா வந்துடும், பாதி உளுந்து தனியா வரும், அந்த முழு உளுந்து தனியா வரும், அந்த தோல் தனியா வந்துடும். இப்போ நூறு கிலோ போறீங்கன்னாக்கா வந்து எழுபது கிலோ தான் உங்களுக்கு கரெக்ட் பர்ஃபெக்டா வரும். மீதி முப்பது பர்சன்டேஜ் வந்து தொழும்பாவோ மாவாவோ போயிடும். இது வந்து த்ரீ பேஸ்லயும் இருக்கு, சிங்கிள் பேஸ்லயும் இருக்கு. இது பாத்தீங்கன்னா வாகை மரச்செக்கு, காட்டு வாகைன்னு சொல்லுவாங்க, வாகை மரச்செக்கு. இது வந்து இதுவும் வாகை மரம் தான், இதுவும் வாகை மரம் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா முப்பது கிலோ போட்டுக்கலாம். இரு நீங்க பத்து கிலோல இருந்து முப்பது கிலோ வரைக்கும் இதனுடைய கெப்பாசிட்டி. இது வந்து ஸ்டீலு மேல போட்டு விட்டு இது மேனுவல் தான். அதாவது வந்து ஒரு இருபது கிலோ போடுறீங்கன்னாக்கா ஐம்பது நிமிஷம் ஆகும். நம்ம கையிலே தான் தள்ளி விட்டுட்டே இருக்கணும். இது வந்து ஃபுல்லா எண்ணெய் தேங்கிரும். இந்த பழுப்பு வழியா வந்து குத்தி குத்தி எடுக்கணும். எடுத்தீங்கன்னா தான் எண்ணெய் வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஆன் பண்ணி அது நீங்க புண்ணாக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பெருசா வரும். இது வந்து chekku chekku புண்ணாக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா வரும். ரோட்டரி சின்ன புண்ணாக்கு கொஞ்சம் சின்னதா வரும். இது வந்து ஃபைவ் ஹெச்பில இருக்கு, ஏழரை ஹெச்பில இருக்கு, த்ரீ ஹெச்பில இருக்கு. சிங்கிள் பேஸ்லயும் வரும், த்ரீ பேஸ்லயும் வரும்.
ஐயா வணக்கங்க ஐயா.
சொல்லுங்க.
ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
என்னுடைய பேர் பி குணசேகரன்.
நீங்கள் எந்த ஊருங்க ஐயா?
மலை மேல்மலையனூர் வட்டம் அன்னமங்கலம் கிராமத்தில் இருக்கேன். விழுப்புரம் மாவட்டம்.
இந்த கார்த்திக் இன்ஜினியரிங் ஒர்க்ஸுக்கும் உங்களுக்கான தொடர்புங்க ஐயா?
பத்து வருஷம் ஒரு கார்த்திக் வந்து என்னுடைய பழக்கம் பத்து வருஷம். நாங்கள் என்னுடைய அனுபவத்தில் பத்து வருஷம். அதுக்கு முன்னாடி ரொம்ப அலைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் நிம்மதியாக தொழில் செஞ்சிட்ருக்கேன். என்னுடைய லாட்ரி தொழிலை நிம்மதியாக செஞ்சிட்ருக்கேன். என்னுடைய அப்பா வந்து நைன்டீன் சிக்ஸ்டியில் rice mill தொழில் ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் நான் வந்து நைன்டீன் நைன்ட்டியில் என்னுடைய பொறுப்பேற்றுட்டேன். தேர்ட்டி வருஷத்தில் எவ்வளோ பேர் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த இன்ஜினியரிங் வரும்போது நம்மளுடைய தேவையை அறிஞ்சு பூர்த்தி பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. அதெல்லாம்
இவற்றை என்ன மாதிரி எந்திரம் எந்திரங்கள் வாங்கியிருக்கீங்க ஐயா?
நான் வாங்கி லோட்ரி வாங்கியிருக்கேங்க. அதான் மெயினாக நான் அதிகம் எண்ணெய் வந்து சேல்ஸ் பண்ணிட்டுருக்கேன். அதான் லோட்ரி பக்காவாக எனக்கு நான் அவங்கக்கிட்ட பயனடைஞ்சது லோட்ரியை வந்து பக்கா செய்ய அருமையாக செஞ்சு கொடுக்குறாங்க.
விற்பனைக்கு பிறகான அவங்களோட சேவை எப்படி இருக்குங்க ஐயா?
அருமையான சேவை, அதில் மாற்றமே இல்லை. அது நான் அறுபது வருஷமாக எங்களுடைய குடும்பம் செஞ்சிட்ருக்க தொழில் உங்களுடைய சேவை வந்து திருப்தியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
விலையை பொறுத்த வரைக்கும் மற்ற நிறுவனம் ஒப்பிடும்போது எப்படி இருக்குங்க ஐயா?
விலையை பொறுத்த அளவுக்கு நம்ம நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க பூர்த்தி பண்ணி சொல்லிடுறாங்க. இது நல்லாயிருக்கும், இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதை நம்ம பார்த்து தே அதிகமாக காசு இருக்கும்போது நம்ம லைஃப் வரும். நம்ம தேவையில்லை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இப்போ பூர்த்தி பண்ணி கொடுத்துட்டு சர்வீஸும் பண்ணி கொடுக்குறாங்க. நம்மளுடைய தேவை
இப்போ புதுசாக தொழில் தொடங்கணும்னு வரவங்களுக்கு நீங்கள் சொல்ல வர கருத்துங்க ஐயா?
கண்டிப்பாக நம்ம கார்த்திக் இன்ஜினியரிங் அணுகலாம். அவங்கள அணுகி அவங்க ஆலோசனை கேட்டால் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப் மேலே வரலாம்.
மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றி.
ஐயா உங்கள் நேரத்தை ஒதுக்கி உங்கள் தொழிற்சாலையை சுற்றி காமிச்சதுக்கு மிக்க நன்றி ஐயா.
நன்றி நன்றி, வணக்கம்.